வணக்கம், வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு பிரவேசிக்கால இடம் சுட்டி பொருள் விளக்கத்திற்கான வினா விடைகள் தான் கேட்க போறோம். இந்த பகுதியில பாத்தீங்கன்னாப்பா நாலு இடம் சுட்டி பொருள் விளக்கம் கொடுத்து ரெண்டு கேட்குறாங்க. நமக்கு மொத்தத்துல தமிழ் பாடம் ஏழு இருக்கு. அதுல குறைஞ்சது நாலு பாடத்துல இருக்கக்கூடிய இடம் சுட்டி பொருள் விளக்கத்துக்கு நீங்க தரவா இருந்தீங்கன்னா ரெண்டு இடம் சுட்டி பொருள் விளக்கம் அழகா எழுதிடலாம். ஏழு பாடத்தையும் படிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நான் இந்த பகுதியில ஒரு ஒன்பது இடம் சுட்டி பொருள் விளக்கம் கொடுத்துருக்கிறேன்ப்பா, அதை படிச்சுக்கோங்க. கண்டிப்பா ரெண்டு எழுதிடலாம். இல்லை நாட்கள் மிகவும் குறைவாகத்தான் இருக்கு, எங்களால் இவ்வளவு படிக்க முடியாதுன்னு நினைக்கிற குழந்தைங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, முதல் ஆறு இஆர்சியை தரவா படிச்சுக்கோங்க. கண்டிப்பா ரெண்டு இடம் சுட்டி பொருள் விளக்கம் எழுதிடலாம். சரிங்களாப்பா? இடம் சுட்டி பொருள் விளக்கத்துக்குள்ள போயிடலாமா? தெய்வமே எனக்கு இவ்விதமான வாழ்க்கை தரலாகாதா? இந்த வரி இடம்பெற்றுள்ள பாடம் எதுன்னு எழுதணும், யார் சொன்னாங்கன்னு எழுதணும், இதனுடைய விளக்கம் எழுத வேண்டும். இடம்னு எழுதிக்கோங்க. இந்த வரி சிட்டுக்குருவி என்ற பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய ஆசிரியர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இவர் சிட்டுக்குருவியின் வாழ்க்கை முறையை பற்றி வர்ணிக்கும் பொழுது இந்த வரியை கூறுகின்றார். விளக்கம்: சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அடையாளமாக சிட்டுக்குருவியின் வாழ்க்கை அமைந்துள்ளது. அது யாருக்கும் கட்டுப்பட்டு இருக்காது. உட்காருனா உட்காராது, பறந்து போனா பறந்து போகாது. அது என்ன நினைக்குதோ அதைத்தான் செய்யும் இல்லையா? நாம் நினைக்கக்கூடிய இயல்பான விஷயங்களை யாருடைய தூண்டுதலும் கட்டாயமும் இன்றி செய்ய வேண்டும். அதுதான் சுதந்திரம். அதைத்தான் நம்ம பாரதியாரும் சொல்றாரு. சுதந்திரம் என்ற சொல்லுக்கு அடையாளமாக சிட்டுக்குருவியின் வாழ்க்கை அமைந்துள்ளது. மனிதனுடைய நல் இயல்புகளான பக்தி, சங்கீதம், கவிதை போன்றவைகளும் குருவிக்குரிய வெயில், மழை போன்றவைகளையும் இன்பமாக கருதும் இயல்பும் கலந்த மனித வாழ்க்கை வேண்டும் என்று பாரதியார் இறைவனை வேண்டுகின்றார். அடுத்த வினா, நான் விடுதலை பெறுவேன், எனது கட்டுக்கள் அறுபடும். நான் விடுதலை பெறுவேன், என் இச்சைப்படி எப்போதும் நடப்பேன். இச்சைனா ஆசைன்னு அர்த்தம். சரிங்களா? விடுதலை அப்படின்னு வந்துட்டாலே அது யாராதான் இருக்க முடியும்? நம்ம மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரா தான் இருக்க முடியும் இல்லையா? அப்படின்னா அது என்ன பாடமா இருக்கணும்? சிட்டுக்குருவி பாடமா தான் இருக்கணும். அப்ப இடம் என்ன எழுதுவீங்க? இவ்வரிகள் சிட்டுக்குருவி என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஆசிரியர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். விளக்கம்: பாரதியார் பராசக்தியிடம் தான் சாதிக்கும் மந்திரங்களாக கீழ்கண்டவற்றை கூறுகின்றார். விடுதலையின் மீது அழுத்தம் கொடுத்து தன் கட்டுக்களை அறுக்கும்படியும் தன் இச்சைப்படி எப்போதும் நடப்பேன் என்றும் உறுதியிட்டு தன் நெஞ்சிடம் கூறி பராசக்தியிடம் சில நல்ல மந்திரங்களை சாதிக்கின்றார்.
அடுத்த வினா, என்றும் வராத நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், உங்களை உடனிருந்து உபசரிக்கும் நிலை எனக்கு இப்போது இல்லாமைக்கு வருந்துகிறேன். இடம் எழுதிக்கோங்க. இந்த வரிகள் யார் குற்றம் என்ற பாடத்தில் இடம்பெற்றுள்ளன. இதனுடைய ஆசிரியர் கி வா ஜெகநாதன். விளக்கம்னு எழுதிக்கோங்க. நள்ளியின் பெருமைகளை கேள்விப்பட்டு யாழ் வாசிக்கும் திறமையை அவரிடம் காண்பிக்க சென்ற பாணரிடம் நள்ளி இன்றியமையாத கடமை ஒன்றை நிறைவேற்றுவதற்கு அரண்மனையை விட்டு வெளியே செல்வதாக கூறி அவரிடம் விடைபெற்று செல்லும் பொழுது, அதாவது அந்த பாணர்கிட்ட விடை பெற்று செல்லும் பொழுது கூறும் கூற்று இது. என்ன சொல்றாரு? என்றும் வராத நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், உங்களை உடனிருந்து உபசரிக்கும் நிலை எனக்கு இப்போது இல்லை, அதற்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு நள்ளி பாணர்கிட்ட சொல்லிட்டு வெளியே கிளம்புறார். அடுத்த வினா, முன்பு எங்களை பார்த்தவர்கள் இப்போது எங்களை பார்த்தால் அடையாளமே கண்டுபிடிக்க மாட்டார்கள். இடம். இந்த வரிகள் யார் குற்றம் என்ற பாடத்தில் இடம்பெற்றுள்ளன. இதனுடைய ஆசிரியர் கி வா ஜெகநாதன். பாணன் ஒருவன் நள்ளியை பார்க்க வந்திருப்பார் இல்லையா? அப்போ நள்ளி வேற வெளியே கிளம்பி போயிருப்பாரு. முந்தின இஆர்சில நம்ம அதைத்தான் படிச்சோம். அந்த நேரத்துல நள்ளி வெளியே கிளம்பி போகும் பொழுது தன்னுடைய அரண்மனையில் உள்ள வேலையாட்களுக்கு உத்தரவிட்டுட்டு போயிருப்பாரு. நான் வர்ற வரைக்கும் இவங்களை நல்லபடியா பாத்துக்கிடணும், ஒழுங்கா சாப்பாடு கொடுக்கணும், புது ட்ரெஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. விளக்கம்னு எழுதிக்கோங்க. பாணன் நள்ளியின் அரண்மனையில் தங்கி இருக்கிறாப்ல. பாணர் கூடவும் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே நள்ளியினுடைய அரண்மனையில தான் தங்கி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் அவர்கள் விரும்பக்கூடிய உணவு அங்கே பரிமாறப்படுகின்றது. அவர்களுக்கு தேவையான புத்தாடைகள் கொடுக்கப்படுகின்றது. இந்த நேரத்துல நள்ளி திரும்பி வந்துடுறாப்ல. திரும்பி வரக்கூடிய நள்ளி நேரா பாணன் கிட்ட போய், நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க வந்தப்ப என்னால உங்க கூட இருக்க முடியல, நீங்க சொல்லுங்க, நீங்க நல்லா சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாப்ல. இவ்வாறு நள்ளி திரும்பி வந்து பாணரிடம் உபசரிப்பு குறித்து விசாரித்த போது தங்கள் மகிழ்ச்சியை பாணன் இந்த வரிகள் மூலம் தெளிவுபடுத்தினான் அல்லது வெளிப்படுத்தினான். என்ன வரிகளை அந்த பாணர்கள் சொல்றாங்க? முன்பு எங்களை பார்த்தவர்கள் இப்போது எங்களை பார்த்தால் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டார்கள். அதாவது நாங்க வரும்போது ரொம்ப மெலிஞ்சு வந்திருந்தோம், இங்க வந்து தங்கிய இந்த கொஞ்ச நாட்கள்ல உங்களுடைய அரண்மனையில் எங்களுக்கு போதிய அளவு உணவு, உடை, உறைவிடம் கொடுக்கப்பட்டது. அதனால நாங்க மன மகிழ்ச்சியோட இருந்தோம். இப்ப யாராச்சும் எங்களை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு எங்களை அடையாளமே தெரியாது, நாங்க நல்லா ஆரோக்கியமா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வினா, வேடிக்கை பார்க்கும் மக்களுக்கே இத்தனை வேகமும் வெறியும் இருந்தது என்றால் விளையாடும் வீரர்களுக்கு உவப்பும் உற்சாகமும் எப்படி இருந்திருக்க வேண்டும்? ஏதோ விளையாட்டை பத்தி சொல்றாங்க. அப்போ நம்ம பாட சம்பந்தமா யோசிச்சோம்னா அது எந்த பாடத்துல வந்திருக்கும்? பந்து பிறந்த கதை. அப்ப இடம் என்ன எழுதுவீங்க? இந்த வரிகள் பந்து பிறந்த கதை என்ற பாடத்தில் இடம் பெற்றுள்ளது. இதனுடைய ஆசிரியர் எஸ் நவராஜ் செல்லையா ஆவார். விளக்கம்: கால் பந்தாட்டத்தை பற்றி வர்ணிக்கும் போது ஆசிரியர் மேற்கண்ட வரிகளை குறிப்பிடுகின்றார். அவ்வளவுதாங்க. இதுக்குதான் உங்களுக்கு அஞ்சு மார்க். நல்லா படிச்சிருங்க என்னப்பா. அடுத்த வினா, இறைவனாவது இறந்து போவதாவது என்று கேட்க வேண்டும் போல் இருக்கிறதல்லவா? இடம்: இந்த வரிகள் பந்து பிறந்த கதை என்ற பாடத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய ஆசிரியர் எஸ் நவராஜ் செல்லையா. விளக்கம்: எகிப்தில் வசந்த காலம் வந்துவிட்டால் இன்பம் பரவத் தொடங்கிவிடும். இயற்கை எழில் சிந்துவதுதான் இதற்கு காரணமா என கேட்டால் அதைவிட முக்கியமான காரணம் வேறொன்றும் இருக்கின்றதாம். அது என்ன என்றால், இறந்து போன இறைவன் மீண்டும் உயிர் தெழுகின்றான் என்று கொண்டாடக்கூடிய கோலாகலமான விழாதான் அது. இதை பார்க்கும் பொழுது இறைவனாவது இறந்து போவதாவது என்று கேட்க வேண்டும் போல் இருக்கிறதல்லவா அப்படிங்கிறாரு நமது ஆசிரியர். அடுத்த வினா, இந்த உத்தியோகம் என்ன பெரிதா நெஞ்சே, இது போனால் நாம் பிழைப்பது அரிதா? இந்த கேள்வியை கேட்கிறவர் யாருன்னா மேதை வேதநாயகர். இதை யாருக்கிட்ட கேட்காரு, என்ன காரணத்தினால கேட்காருங்கிறத தான் நாம பார்க்க போறோம். இந்த மேதை வேதநாயகர் பாடத்துல இரண்டு இடம் சுட்டி பொருள் விளக்கங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டுல ஒன்று கண்டிப்பாக வந்துவிடும், சரிங்களா? அதனால இந்த பாடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இரண்டு இடம் சுட்டி பொருள் விளக்கங்களையும் நல்ல தரவா படிச்சுக்கோங்க, சரிங்களாமா? சரி, நம்ம இடம் சுட்டி பொருள் விளக்கத்துக்குள்ள வந்துடலாம். இந்த உத்தியோகம் என்ன பெரிதா நெஞ்சே, இது போனால் நாம் பிழைப்பது அரிதா. இடம்: இவ்வரிகள் மேதை வேதநாயகர் என்னும் பாடப்பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. விளக்கம்னு எழுதிக்கோங்க. மாஸ்டர் டேவிட்சன் என்னும் ஆங்கில நீதிபதி இவரிடம் சில மொழிபெயர்ப்பு பணியினை ஒப்படைத்திருந்தார். இவரும் அந்த பணியினை நிறைவு செய்து மொழிபெயர்ப்பினை நீதிபதியிடம் அனுப்பிவிட்டார். உரிய காலத்தில் மொழிபெயர்ப்பு வராமைக்கு வேதநாயகரே காரணம் என்று தவறாக கருதி திருச்சிராப்பள்ளி மாவட்ட நீதிபதி கிரீன்வே என்ற ஆங்கிலேயர் இவரை பணி நீக்கம் செய்தார். இதனால் மனம் கலங்காத வேதநாயகர் தன் நெஞ்சிடம் இந்த வரிகளை கூறுகின்றார். இந்த உத்தியோகம் என்ன பெரிதா நெஞ்சே, இது போனால் நாம் பிழைப்பது அரிதான்னு சொல்றாரு.
அடுத்த வினா, நான் ஊர் வந்து சேர்ந்த பின்னரும் என் உள்ளம் இன்னும் இங்கு வந்து சேரவில்லை. இடம். இந்த வரிகள் மேதை வேதநாயகர் என்னும் பாடப்பகுதியிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. விளக்கம்: பஞ்சத்தால் வாடும் மக்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து அவர்களுக்கு வாழ்வு அளித்த தேசிகரின் அருள் உள்ளம் வேதநாயகரை பெரிதும் நெகிழ வைத்திருந்தது. தேசிகரின் கடிதம் கண்டவுடனே அவரது கொடை பண்பினை பாராட்டி ஒரு பாடல் எழுதி ஆதீனத்திற்கு அனுப்பி வைத்தார் வேதநாயகர். அந்த பாடலை படித்து மகிழ்ந்த தேசிகர் வேதநாயகரை ஆதீனத்திற்கு வரவழைத்தார். இரண்டு பேரும் பல நாட்கள் தமிழ் அமுதை பருகி மகிழ்ந்தனர். இவ்வாறு பல நாட்கள் சென்ற பின்னர் தேசிகரிடத்து விடை பெற்று திரும்பிய வேதநாயகர் தம் பிரிவு துயரினை இவ்வாறு எழுதி அனுப்புகின்றார். நான் ஊர் வந்து சேர்ந்த பின்னரும் என் உள்ளம் இன்னும் இங்கு வந்து சேரவில்லை என்று. அடுத்த வினா, உலகில் யார் யாரோ பேசுகின்றார்கள், அவருடைய சொல்லுக்கெல்லாம் இந்த ஆற்றல் இருக்கின்றதா? இடம். இவ்வரிகள் நானலம் நாடு என்னும் தலைப்பில் உள்ள கட்டுரையில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய ஆசிரியர் கவிஞர் முடியரசன். விளக்கம்: சொல்வன்மையின் சிறப்பை எடுத்து இயம்பும் போது, எடுத்து இயம்பும் போதுனா சொல்லும் போது, கூறும் போது உங்களுக்கு எந்த வார்த்தை எளிதாக இருக்கிறதோ அந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்வன்மையின் சிறப்பை எடுத்து இயம்பும் போது எழுத்தாளர் சொல்வன்மை உலகத்தையே தன் வயப்படுத்தி கொள்ளும் பேராற்றல் கொண்டதுன்னு சொல்றாரு. அதனை கையாளும் முறையில்தான் அது அமைந்துள்ளது. உலகில் யார் யாரோ பேசுகின்றார்கள், அவருடைய சொல்லுக்கெல்லாம் இந்த ஆற்றல் உள்ளதா? இல்லை, ஒரு சில சொல்லுக்கே இந்த ஆற்றல் இருக்கின்றது என்று ஆசிரியர் கூறுகின்றார். இந்த வினா விடைகள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. இந்த வினா விடைகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, சொல்லி பாருங்க, மிக எளிதாக மனதில் பதியும். இதுவரை இந்த காணொளியை பொறுமையாக கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.